மாப்பிள எதுலுமே ஒரு தில் ஒண்ணுண்டா, அப்பதான் வாழ்க்கைய குறிப்பா பெண்கள் அனுபவிக்க முடியும். நேத்து மாதிரி வெக்கப்பட்டு கூனி குறி நின்னுட்டு இருந்த அப்புறம் வாழ்க்கை பூராவும் மூச்சு விடுற லேம்ப் போஸ்ட் தான். மூச்சு நின்ன பிறகு வாழ மட்ட கல்யாணம் பண்ணி போக வேண்டியதுதான். புரிஞ்சதா?
நான் ஒன்னும் உங்களை மாதிரி வெறி பிடிச்சு கண்ட கண்ட பொம்பளைங்களை அனுபவிக்கிற டைப் இல்ல. ஒரே பொண்ணோட வாழ்க்கைய வாழ நினைக்கிறேன். போடா பாபா.
ஓகே, நீ ஒரு கோணல் டைப், ஐ மீன் நேர்மையான டைப்னு வச்சுக்கோமே. உன் ஒரே காதல் இது வரைக்கும் என்ன பண்ணிருப்ப? பேசு பேசுன்னு பேசி தள்ளிருப்ப. ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு லவ். நீலாம் லவ்வர் அவ லாக்கி இல்லடா, லெக்சரா தான் லாக்கி. மனசார ஒரு பொண்ணை காதலிச்சு ஒரு உறவு ஆரம்பிக்கலாம். அது உடலோட ஒட்டுறவா முடிஞ்சாதான் அது உண்மையான காதல். புரிஞ்சுக்க.
என்னடா நீ ஒரேடியா குழப்பற?
அதுக்கெல்லாம் தில்லு ஒண்ணுண்டா. என்ன மாதிரி இப்ப பார், உன் கண்ணெதிர்க்கே ஒரு தில் மேஜிக் காட்டுறேன். உன் பேர் என்ன?
முனிமாங்க.
முனிமா. அழகான பேரு. முன்சு அட்ரஸ் தரேன். வேலை முடிஞ்ச பிறகு என் ரூமுக்கு வந்துரு, ஜாலியா இருக்கலாம். வந்துருவா.
ஐயோ, என் வீட்டுக்காருக்கு தெரிஞ்சா கொன்னுடுவாரு.
அட ஓவர் டைம் சொல்லி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
அத நீங்களே சொல்லிடலாமே. ஏன்னா உங்களுக்கு ஷேவ் பண்ணிட்டு இருக்கிறவர் தான் என் புருஷன்.
ஐயோ,
அறுத்துட்டானே. விழுப்புண் பட்டாலும் will power மட்டும் போகக்கூடாது. கழுத்தை வெட்டினாலும் கழுத்துக்கு மருந்து போட்டிருக்கானே, அவன் வாழ்க.
Bible, holy Bible. Wow.
Vijay, என்னப்பா நம்பவே முடியல. முன்னெல்லாம் கத்தி கபடாவோட தெரு தெருவா திரிவ நீ, இப்ப புஸ்தகங்கையுமா கடை கடையா திரியிற. Good good. என்ன புஸ்தகம் வாங்கி இருக்கிற காட்டு பாப்போம்.
History, geography, Kandasashti Kavasam.
இதெல்லாம் நான் படிச்சு கிழிச்ச மேட்டர். பட் ஒன் திங், ஒரு புஸ்தகத்தை படிச்ச உடனே மறந்துடக்கூடாது. அதை கரெக்டா ஞாபகம் வச்சுக்கிட்டு வாழ்க்கையில அழுத்தமா உபயோகிக்கணும்.
அழுத்துறேன்.
Okay.
Yes sir, have a nice day. ஜாலியா வெளியே போலான்னா மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டும்.
மஞ்சு, என்ன இப்படி முழுக்க நினைஞ்சிட்ட? ஐயோ, நான் இது நமக்கு தெரிஞ்ச ஹோட்டல் தான். மழை நிக்கிற வரைக்கும் நாம ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு ரூம்ல சும்மா கொஞ்சம் வெயிட் பண்ணலாமா?
சச்சே, ஹோட்டல் ரூம்லயா?
இது நம்மளோட ஹோட்டல் தான். இவன் எனக்கு உயிருக்கு உயிரான நண்பன். உன் பேர் என்னப்பா?
மதன்.
மதன். இவன் ஹோட்டல் தான் இது. இதை ஒரு கோவில் மாதிரி வச்சிருக்கான்.
ஆமா சார், ஒரு வாரமா நம்ம ஹோட்டல்ல ரெய்டு பண்ணவே இல்ல.
இவன் இன்கம் டேக்ஸ் ரைட் அத சொல்றான்.
நாம இங்கே வெயிட் பண்ணலாம்.
கரெக்ட் கரெக்ட், வெயிட் பண்ணலாமே.
காருக்கு வைப்பர் வைக்கிறான், கண்ணாடிக்கு வைக்கப்படாது. கண்ணே தெரியல.
ஓ my God, principal என் அப்பாவோட ஃப்ரெண்ட் வேற. நம்ம ரெண்டு பேரையும் ஹோட்டல்ல தனியா பார்த்தாருன்னா வேற வெளியே வேண்டாம்.
Excuse me.
S.
Principal கூட அவரோட ding dong. Mister Manthiramoorthy, mister Manthiramoorthy. ஏங்க சார் இப்படி?
வந்து வந்து சும்மா தனியா வெளியே காப்பி பெஞ்சுக்கிட்டு இருக்குதா, உள்ள வந்து சூடா ஒரு கப் மழை சாப்பிடலாம்னு வந்தேன்.
கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட் சார். ஐ மீன், தனியா வரப்ப வெளியே காஃபி பெஞ்சா சூடா மழை சாப்பிடணும் தான் தோணும். நீங்க வெளியே காஃபி நின்னப்புறம் தானே போவீங்க.
ஆமா ஆமா. அப்ப நான் மத்தமா மத்தமா மத்தமா
மழை சாப்பிடாம, காஃபி சாப்பிடாம இந்த இடத்த விட்டு நகர மாட்டார்.
இப்ப என்ன செய்யறது?
என்ன செய்யறதா நான் சொல்லி தரேன். Come on come on come on. Coffee வேண்டாம் வேண்டாம்.
ஒரு முக்கிய அறிவிப்பு. கல்லூரி மாணவர் ஒருவர் மாணவி ஒருத்தியை ஏமாற்றி ஓட்டல் அறையில் பலவந்தப்படுத்தி கற்பழிக்க முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். அவருடைய பெயர்.
சின்னி தான் சொன்னா காதலிக்கிற ரெண்டு பேரு தனியா ரூம் எடுத்து தங்குறதுல தப்பு இல்லைன்னு. அதான் நான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன். மஞ்சு,
கையை விடு. இதுக்குதான் இவ்வளவு நாளா நடிச்சியா? நீயும் மத்த ஆம்பளைங்க மாதிரி தான்.
மஞ்சு, என்ன தப்பா எடுத்துக்காத. After all I love you. எனக்கு I mean I am your lover. எனக்கு அந்த உரிமை இருக்குன்னு.
Shut up. இனிமே என் கூட பேசாதே. ஓகே?
மஞ்சு, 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 நான் செஞ்ச தப்புன்னா என்ன திட்டி தீத்துரு. அதுக்காக தாங்க முடியாத மாதிரி தண்டிச்சிடாத. மஞ்சு, நான் அனாதை பையதான், அவசரக்காரன் தான், அதிக பிரசங்க தான். ஆனா நிச்சயமா அயோக்கியம் இல்ல. உன் அன்புக்காக எங்கிறவன். அது உன்கிட்ட மட்டும் தான் கிடைக்குங்கிறதுக்காக என்ன ரொம்ப தண்டிச்சிடாத மஞ்சு, பிளீஸ். நான் என்ன பண்ணுன்னு எதிர்பார்க்கிறேன்? உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா? What you want me to do? Manju, stop. இந்த புறா பத்தியா? It's beautiful. எவ்வளவு அழகா இருக்கு. இது ஒரு சமாதான சின்னம். Take it. நம்ம ரெண்டு பேரும் சமரசமாயிருவோம். ஓகே? நீ பேச மாட்டல? நீ என்கிட்ட பேச மாட்டல? நீ மட்டும் என்கிட்ட பேசலன்னா மலையில இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்குவேன். I will do it.
நீ மலையில இருந்து குதிச்சா எனக்கு என்ன, மாடியில இருந்து குதிச்சா எனக்கு என்ன?
Shit. Shit.
டேய் விஜய், உன்னை எங்கெல்லாம் தேடுறது? பாம்பேல இருந்து ஒரு ஃபிகர், 16 வயசு, கில்லி மாதிரி நங்கர் இருக்கா. வரியா?
உலகிலேயே மிகப்பெரிய மலை சிகரம் எது? கடிகலிங்கம். சார். நீ இந்த வருஷமும் தேர போறது இல்ல. மிகப்பெரிய சிகரம் எவரெஸ்ட். இந்த எவரெஸ்ட்ல முத முத காலடி எடுத்து வச்சது எட்மண்ட் ஹிலேரியும் டென்சிங்கும். இந்த மலையேறுதல், that is mountaineering, is a great sport. இந்த மலையேறும் பயிற்சியை ஏற்பாடு பண்றதுக்காக நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் கேம்ப் நடத்த போறேன். அதுல சேர விரும்புறவங்க அவங்க உங்க பேரை என்கிட்ட பதிவு செஞ்சுக்கலாம். மஞ்சு, நான் ஒரு மலை உச்சியில போய் நின்னா எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்?
நீ மலையில இருந்து குதிச்சா எனக்கு என்ன, மாடியில இருந்து குதிச்சா எனக்கு என்ன?
எங்கடா ஓடிக்கிட்டு இருக்கீங்க?
சார், நம்ம விஜய் மாடி உச்சியில கண்ணை கட்டிட்டு பைத்தியமா நிக்கிறான் சார். அதுவும் இல்லாம குதிச்சிருவேன்னு பயமுறுத்துறான் சார். வெளியில ஒரே கலாட்டா சார்.
கண்ணே கதவு திறந்திடும் முன்னே கதைகள் படிக்கணும் பெண்ணே, தனிமைதான் இனிமைதான். காதல் என்னும் புத்தகத்தில் முத்தம் என்னும் பக்கம் எடு.
கண்ணா கதவு திறக்கட்டும் கண்ணா, மனசு நடுங்குது மன்னா, தனிமையோ இனிமையோ. புத்தனவன் சொல்லி வைத்த புத்தகத்தை மெல்ல எடு.
இன்பம் என்னும் புத்தகம் இங்கு எங்கு உள்ளதோ தேடு, கொஞ்சம் தேடு.
காமன் சொன்ன சூத்திரம் உன்னிடத்தில் உள்ளது, பாடு அளவோடு.
பள்ளி இது பிறர்க்கு, பள்ளியறை நமக்கு.
இன்பம் இது உனக்கு, துன்பம் இது எனக்கு.
அடிப்பட்டி மன்றவாதம் இங்கு கூடாது.
கண்ணா கதவு திறக்கட்டும் கண்ணா, மனசு நடுங்குது மன்னா.
தனிமைதான் இனிமைதான்.
காதல் என்னும் புத்தகத்தில் முத்தம் என்னும் பக்கம் எடு.
உண்மை இல்லை என்பதால் ஊர் உலகம் நம்புமா நாளை அதிகாலை.
உண்மை என்று சொல்லுவேன், மாலை கட்டிக் கொள்ளுவேன் நாளை இந்த வேளை.
தக்க இந்த நெருக்கம் தாங்கவில்லை எனக்கும்.
காலை வரும் வரைக்கும் காதலுக்கு வணக்கம்.
அடகட்டழகன் தொட்ட இடம் பூ பூக்கும்.
கண்ணி கதவு திறந்திடும் முன்னே கதைகள் படிக்கணும் பெண்ணே. தனிமைதான் இனிமைதான். காதல் என்னும் புத்தகத்தில் முத்தம் என்னும் பக்கம் எடு.
கண்ணா கதவு திறக்கட்டும் கண்ணா, மனசு நடுங்குது மன்னா. தனிமையோ இனிமையோ, புத்தனவன் சொல்லி வைத்த புத்தகத்தை மெல்ல எடு.
Some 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 some.